வாட்டர் purifier இன்ஸ்டாலேஷனுக்கு இப்போ முதல்ல தண்ணியோட டிடிஎஸ் செக் பண்ணிக்கிறோம். இது நம்ம ஆயிரத்தி ஐநூறுக்குள்ளே இருந்ததுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நமக்கு வாட்டரோட டிடிஎஸ் பார்த்திங்கன்னா எழுநூற்றி எழுபத்தெட்டு இருக்குது. இதுலேருந்து பத்து பர்சன்டேஜ் நமக்கு அவுட்புட் கிடைக்கும், அதாவது எண்பது வரைக்கும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மிஷினை தான் இப்போ இன்ஸ்டாலேஷன் பண்ண போகிறோம். இதில் என்னென்ன இருக்கும்னு பார்த்திங்கன்னா டியூப் இருக்குது, அதாவது இன்லெட் அவுட்லெட்டுக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய டியூபு. அப்புறம் ஸ்பன்னு, அதாவது வெளியில் உள்ள அந்த ப்ரீ ஃபில்டரில் வர்ற ஸ்பன்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா கவர், அப்புறம் டேப்பு, டேங்க்கில் மாட்டக்கூடியது. அப்புறம் அந்த மேனுவல் புக்கு, அதோட ஸ்க்ரூஸ் இருக்குது. அப்புறம் நம்ம கேட் வால்வு, அந்த கேட் வால்வு தான் முதல் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். நம்ம இந்த டேப்பில் தான் கேட் வால்வ் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம மேலே உள்ள டேங்க்கில் கேட் வால்வை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த கேட் வால்வை மாட்டிட்டு அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கேட் வால்வ்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் பண்ணும்போது ஓப்பன் க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். நம்ம கேட் வால்வ் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் டேங்கை ஓப்பன் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம ஸ்டாண்டு ஃபிக்ஸ் பண்ணுறோம் அந்த பியூரிஃபையர் வைக்கிறதுக்கு. நம்ம ப்ரீ ஃபில்டர் பவுலும் மாட்டுறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா டேப்லேருந்து ப்ரீ ஃபில்டர் பவுலுக்கு கனெக்ஷன் கொடுத்து மிஷினுக்கு கொடுக்க வேண்டியது தான். அந்த ப்ரீ ஃபில்டர் பவுல் மேலேயே உங்களுக்கு இன் அவுட்டுங்கிற இது கொடுத்துருப்பாங்க, எதில் என்ன கொடுக்கணும் எதில் அவுட் கொடுக்கணுங்கிற டேரெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. மிஷினில் இங்கேயுமே இன் அவுட் இருக்கும். ப்ரீ ஃபில்டர்லேருந்து வர்றது இன்னில் கொடுக்கணும், அவுட் வந்து வெளியில் ரிஜெக்ட் போகிற வாட்டர். பார்த்திங்கன்னா இதோட டிடிஎஸ் செக் பண்ணோம் அப்படின்னா எண்பதுக்குள்ளே வரும், அதாவது பத்து பர்சன்டேஜ். பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுபது வரைக்குமே வந்துருச்சு, கரெக்டாக இருக்குது.